வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒருத்தவங்க ஏதாவது ஒரு காரணத்துக்காக உங்களை வேணான்னு உதறி தள்ளிட்டு போயிட்டாங்க அப்படின்னா அதுக்காக நீங்க மூலையில உட்கார்ந்து அழுகிறது, புலம்புறது, நான் ரொம்ப சோகமா இருக்கேன்னு ஸ்டேட்டஸ் வச்சு மத்தவங்களுக்கு காமிச்சுக்கிறது, தயவு செஞ்சு இதெல்லாம் தூக்கி குப்பையில போடுங்க. ஒருத்தவங்க உங்களை வேணான்னு விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா அவங்கள விட சிறந்த ஒரு மனுஷனை அடையிறதுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க. ஒரு விஷயம் உங்களை விட்டு போயிடுச்சுன்னா அதை விட சிறந்த ஒரு விஷயத்த பெஸ்டா வேணும் அப்படின்னு உங்களுடைய வாழ்க்கையில முயற்சி பண்ணுங்க. முயற்சி பண்ணா மட்டும் பத்தாதுங்க, அதுக்கான தகுதியையும் திறமையும் நீங்க வளர்த்துக்கிறதுக்கான முயற்சியும் நீங்க இன்னையில இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதே மாதிரி நீங்க ஒரு விஷயத்தை இழந்திருப்பீங்க, அந்த இழந்ததினுடைய வலி உங்க வாழ்க்கையில இருந்து மறையணும் அப்படின்னா நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், அதை விட பல மடங்கு நீங்க அடையிறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க இழந்து போன அந்த விஷயத்த ஈஸியா உங்களுடைய அந்த காயத்தை நீங்க மறந்துடலாம். அதை ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தா அதை மறக்கலாம் முடியாது. ஒரு விதத்துல நம்ம அதை மறைக்க வேணா முடியுமே தவிர கடைசி வரைக்கும் அது நம்மளால மறந்துட முடியுமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறிதான். ஆனா அதை விட வேற விஷயத்துல நம்மளுடைய கான்சென்ட்ரேட் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கையில நாம அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு நமக்கு இதுவே ஒரு உதவியா இருக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில சில பேர் உங்களை நேசிக்கவும் மாட்டாங்க, உங்களை விட்டு பிரிஞ்சும் போக மாட்டாங்க. அட்டைப்பூச்சி மாதிரி உங்களை எப்ப பார்த்தாலும் ஒட்டிக்கிட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி மனுஷங்களை நீங்க என்னைக்கு விட்டு விலகி வரீங்களோ அன்னைக்குதான் உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம், நிம்மதி இது அத்தனையும் வரும் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில உங்களை விட்டு போன ஒரு சில விஷயங்களை நினைச்சு என்னைக்குமே கவலைப்படாதீங்க. ஏன்னா நீங்க கவலைப்படக்கூடாது அப்படிங்கறதுக்காக கூட அந்த விஷயங்கள் உங்களை விட்டு போயிருந்திருக்கலாம். இதுவும் நல்லதுக்கு தான், இதுவும் கடந்து போகும் அப்படின்னு உங்களுடைய மைண்ட்ல நீங்களே உங்களை கொஞ்சம் தட்டி கொடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை சூப்பரா எடுத்து வச்சு போயிட்டே இருக்கலாங்க. இங்க எல்லாருக்குமே உங்களை பிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்க பணமா மட்டும்தான் இருக்கணுமே தவிர மத்தபடி எல்லா மனுஷங்களுக்கும் பிடிச்ச மாதிரிலாம் நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளால வாழவே முடியாது. அதே மாதிரி இங்க சில பேருக்கு நாம மட்டும் கிடையாதுங்க, நம்மளுடைய அன்பு கூட ஒரு சில நேரங்கள்ல தொல்லையாதான் தெரியும். அந்த மாதிரி ஃபீல் பண்றவங்க நம்ம கிட்ட டைரக்டா சொல்றதுக்கு முன்னாலேயே நீங்களா அவங்கள விட்டு விலகி வந்துடுறது நமக்கு நல்லது, நமக்கு கௌரவம் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. இங்க தயவு செஞ்சு திருந்தி தொலைங்க. ஒரு சிலர் உங்களை அவாய்ட் பண்றாங்கன்னு தெரிஞ்சுமே அவங்க கிட்ட வழினா போய் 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 நீங்களா பேசி அவமானப்பட்டுட்டு வந்துடாதீங்க. கடைசி வரைக்கும் அந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கிறது அவமானமே தவிர வேற எதுவுமே உங்களுக்கு கிடைக்க போறது கிடையாது. என்னைக்குமே ஒருத்தவங்க விட்டுட்டு போறாங்க அப்படின்னா மறுபடி மறுபடி வழினா போய் அவங்க கிட்ட என்னைக்குமே பேசாதீங்க.
அவங்களா நாளைக்கு உங்களை வந்து தேடி வந்து பரவாயில்லையே இவனை நாம போய் மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற அளவுக்கு, பரவாயில்லடா அவன் இந்த அளவுக்கு வாழ்க்கையில முன்னேறி இருக்கான் அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேறி காட்டுங்க. அதுதான் உங்களை விட்டுட்டு போனவங்களுக்கு நீங்க கொடுக்கிற பதிலடியா இருக்கும். அதே மாதிரி நம்மளை காயப்படுத்துற வாய்ப்பை நாமளே அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உட்காந்து அவன் என்ன ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டான், என்ன ரொம்ப இன்சல்ட் பண்ணி அடுத்தவங்க முன்னாடி பேசிட்டான்னு வருத்தப்படுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதனால என்னைக்குமே அடுத்தவங்க நம்மள பேசுற அளவுக்கு, நம்மள மட்டம் தட்டி பேசுற அளவுக்கு நாம யாருக்கும் இடம் கொடுக்க கூடாது அப்படிங்கறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க நாம சரியா இருந்தோம் நம்மளை யாராவது குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, நீங்க தப்பானவன் அப்படின்னு சொல்லி அடுத்தவங்க உங்களை சொல்றாங்க அப்படின்னா தப்பு யார் மேலனா உங்களை குத்தம் கண்டுபிடிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க மேலதான் இருக்கே தவிர உங்க மேலன்னு நினைச்சுக்காதீங்க. ஏன்னா இங்க அடுத்தவங்களுடைய பார்வைக்காக நம்மளை நாம மாத்திக்கணும்னு நினைச்சோம்னா கடைசி வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம வாழவே முடியாதுங்க.